கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் இந்த வீடியோவில் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அதாவது இப்போ John Jebaraj இஷ்யூ போய் கொண்டிருப்பதனால் மறுபடியும் மறுபடியும் ஜான் ஜெபராஜை ஆதரிக்கிறவர்கள் வீடியோ போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்காக தான் நான் பரிசுத்தாவியானவர் மூலமாக திரும்பவும் வந்து வீடியோ போட வேண்டியதாக இருக்கிறது. இப்போ அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
அவருடைய மினிஸ்ட்ரி எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆச்சு. திரும்பி திரும்பி காட் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது இந்த ஒன்றே ஒன்று தான். என்னன்னா, கர்த்தர் ஆர்டைன் பண்ண ஒரு set up time, protection time, preservation time. இங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அட்டாக் வந்தால் எவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. ஆனால் அங்கெல்லாம் அவர் வெளியே கொண்டு வந்தால் கூட இந்த ஜனங்களுடைய இந்த கொடூரமான ஆவிகள்லாம் பார்க்கும்பொழுது, அதை பார்க்கும்போது அவருக்கு எந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் நமக்கு தெரியல. அவருடைய ப்ரொடெக்ஷனுக்காக தான் அங்கே இருக்காரு. கர்த்தர் அவர் மேலே பழி சுமர விட மாட்டார். I strongly believe according to the leading of the Holy Spirit. And கண்டிப்பாக இந்த next week, not later than next week, நமக்கு எல்லாருக்கும் ஒரு விடுதலை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு செய்தி நமக்கு வரும்.
பார்த்துருப்பீங்க. அதாவது
இந்த அம்மா முதலாவது ஏப்ரல் 23ஆம் தேதி விடுதலை ஆகிவிட்டார், கர்த்தர் எனக்கு எழுதி கொடுத்துட்டாருன்னு இந்த அம்மா கூறிச்சு. இப்போ திரும்ப கொஞ்சம் இப்போ வந்துக்கிட்டு இனிமேல் விடுதலை ஆவார்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு வந்து பேசி கொண்டு இருக்கிறது. அதாவது இவருக்கு அகேன்ஸ்டாக நிறைய பொல்லாத ஆவிகள்லாம் எழும்புறாங்களாம். அதை நான் எங்களை தான் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நாங்கள் வந்து குறை சொல்கிறோமா?
இது வந்து குறை சொல்லுவது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ பழைய ஏற்பாடுல உள்ள எல்லா தீர்க்கதரிசிகளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி, ஒவ்வொரு ராஜாக்களும் தவறு செய்யும் போது உடனே அவங்க வருவாங்க. வந்து நீ தப்பு செஞ்சுட்ட, நீ கர்த்தருக்கு விரோதமா பாவம் செஞ்சுட்ட அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அதுக்குள்ள சிறந்த உதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்வோம் வசனம் 2 சாமுவேல் 12:1. கர்த்தர் நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பினார். இவன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, ஒரு பட்டணத்தில் 2 மனுஷர் இருந்தார்கள், ஒருவன் ஐஸ்வர்யவான் மற்றவன் தரித்திரன் சொல்லி நாத்தான் வந்து ஆரம்பிக்கிறார். அதுக்கு அடுத்த வசனத்தெல்லாம் வாசிக்கும் போது, இப்படி ஒருத்தன் ஒரு ஏழையுடைய மனைவியை எடுத்துக்கொண்டான் அப்படின்னு சொல்லி தாவீதுட்ட வந்து தாவீதை சுட்டி காட்டி சொல்லி கொண்டிருப்பார். உடனே தாவீது கேட்பான், அது யாரு, உடனே சொல்லுங்க, அவனை கொன்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவான். உடனே நாத்தான் சொல்லுவார், அது வேற யாரும் கிடையாது, நீதான்ப்பா அப்படிங்கிறாரு. உடனே அந்த நேரத்திலேயே தாவீது மனங்கசந்து அழுகிறான். நீ தேவனுக்கு விரோதமாக பாவம் செஞ்சு விட்டனே சொல்லி அழுகிறான். அப்பனா அந்த இடத்துல நாத்தான் குறையா சொல்றாரு? கிடையாது விசுவாச ஜனங்களே, இதெல்லாம் எச்சரிப்பு.
அதுக்காக இந்த ஜான் ஜெபராஜை நான் தாவீதோடு ஒப்பிடவில்லை. தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், இந்த ஜான் ஜெபராஜோ பிசாசினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அதில் இந்த ஜான் ஜெபராஜுங்கிறவன் ஒரு பிசாசு.
அதே தான் வந்து எரேமியா எச்சரித்து கொண்டே இருப்பார். எரேமியா ஃபுல்லா ராஜாக்களை ஃபுல்லா அகென்ஸ்டா தான் பேசிக்கொண்டே இருப்பார். அது நிமித்தம் எரேமியா எவ்வளவு துன்பத்தை சகித்து கொண்டான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என்னை கொன்று போடுவதற்காக ஏதுவாக எனக்கு விரோதமாக வருகிறார்கள் அப்படின்னு அவரை போய் எல்லா இடத்துல ஒதுங்கியும் மனுஷனுக்கு மறைவாகவும் இருந்து கொண்டுதான் பேசி கொண்டிருந்ததை நீங்கள் அறிவீர்கள். அப்படின்னா எல்லா தீர்க்கதரிசிகளும் ராஜாக்களுக்கு எதிர்த்து பேசுவார்கள், அவர்கள் எச்சரிப்பார்கள் அவர்கள் பாவம் செய்யும் போது. அப்ப நாங்க எரேமியா குறை சொல்லுகிறானா?
விசுவாசிகளை குறை சொல்லவில்லை. நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க. குறை சொல்லாத குறை சொல்லாதன்னு உங்ககிட்ட வந்து செயல்படுகின்றது எல்லாம் அவர் அசுத்த ஆவி. அந்த அசுத்த ஆவி இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை விட்டு வெளியேறி போகட்டும். அப்படின்னா தான் நீங்க ஆசீர்வாதத்தை அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக நம்ம பார்ப்போம். அதாவது வேதமே முதலாவது குறை சொல்லி கொண்டுதான் இருக்கிறது. ஒருத்தனுக்கு எதிராக தான் வேதம் பேசி கொண்டிருக்கிறது. அது உங்களுக்கு புரியவில்லையா? தெரியவில்லையா? வேதமே பிசாசுக்கு எதிராக தான் பேசிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. வேதம் முழுவதும் அத்தனை வசனங்களுமே பிசாசின் ஊழியக்காரருக்கு எதிராக பேசிக்கொண்டு வருகிறது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல இருக்கிறான், அவனுக்கு ஜாக்கிரதையா இருங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் பரிசுத்தராயிருங்கள், நீங்கள் பாவத்தை விட்டு விலகி ஓடுங்கள் என்று வந்து கூறுகிறார். அப்படின்னா வேதமே பிசாசுக்கு எதிராக தான் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா பிசாசை குறை சொல்லிட்டு வேதம் எழுதப்பட்டிருக்கிறதா? கிடையாது விசுவாச ஜனங்களே. அப்படின்னா வேதமே அகைன்ஸ்டாக யாருக்காக எழுதப்பட்டிருக்கிறது என்றால் பிசாசுக்கு அகைன்ஸ்டாகவும் பிசாசினுடைய ஊழியக்காரர்களுக்கு அகைன்ஸ்டாகவும் தான் வேதம் வந்து எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னா வேதம் யாரால் எழுதப்பட்டது என்றால் கடவுளால் எழுதப்பட்டது. கடவுள் ஒருவரே தான் என்பதை தான் வேதம் வந்து நமக்கு எவ்வளவு அழகாக எம்பசைஸ் பண்ணுகிறது. இப்பொழுதும் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் ஏசாயா 45:12 நீங்க எடுங்க. 12 என்ன கூறப்படுகிறது என்றால், நான் பூமியை உண்டு பண்ணி நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன், என் கரங்கள் வானங்களை விரித்தன, அவைகளின் சர்வசேனையையும் நான் கட்டளையிட்டேன். அந்த இடத்துல பாருங்க, நானே அவதின் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். நானேன்னு வரும்போது தான் ஏற்கனவே நான் கூறியிருந்தேன், அவர் ஒருவர் தான், அவர் ஒருவருக்கு தான் மகிமையும் துதியும் கனமும் உண்டாகட்டும். நானே அப்படின்னா இந்த நானேக்கு அகைன்ஸ்டாக செயல்படுகின்ற ஆவிகளுக்கு தான் பைபிள் வந்து எழுதப்பட்டுள்ளது.
இங்கே நாங்கள் பூமியை உண்டு பண்ணி நானும் அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன், எங்கள் கரங்கள் வானங்களை விரித்தன, அவைகளின் சர்வசேனையும் நாங்கள் கட்டளையிட்டோம்னு வரல. அப்படி வந்திருந்தால் தான் மூன்று கடவுள்கள், திருத்துவம், John Jebaraj, மோகன் சிலாசரஸ், பால் தினகரன் எல்லா கடவுள்களையும் நீங்கள் வந்து கொண்டு வரலாம். ஆனால் இங்கே வசனம் வந்து என்ன வருதுன்னா சிங்குலரில் வந்துகிட்டே இருக்குது. நான், நானே, என் வருது. அப்போனா எல்லா புகழும் அவருக்கு மாத்திரம்தான். ஒருவேளை நாங்கள் நானும்னு வந்திருந்தோன்னா நீங்கள் பேசுகிறது வந்து சரியாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த 3 கடவுள்கள், 4 கடவுள்கள், மனுஷனை இது பண்ணுறது, திருத்துவம், இது எல்லாமே விக்கிரக ஆராதனை.
பிசாசனம் என்ன காண்பித்துக் கொண்டிருக்கிறான்? நான் தான் கடவுள், நானே நானே என்று காட்டுகிறான். அதே போல எந்த ஒரு மனுஷனும் நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய இது, நான் தான் பெரிய செலிபிரிட்டி, நான் தான் பெருமைக்கு பாத்திரவான், நான் தான் பிரபலமானவன், நான் நான் காட்டான்னா அவன் அங்கு வந்து கிறிஸ்துவை நானே என்று காட்டவில்லை. அப்படின்னா அவனுக்கு அகைன்ஸ்டாக தான் வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அந்த நானே அவர். அப்படின்னா வேதம் வந்து எப்பொழுதுமே கடவுளால் எழுதப்பட்டது, கடவுளுக்காக எழுதப்பட்டிருக்கிறது.
பிசாசுக்கு எதிராக எழுதப்பட்டிருக்கிறது, பிசாசினுடைய ஊழியக்காரர்களுக்கு எதிராக எழுதப்பட்டிருக்கிறது. அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்படின்னா பிசாசுக்கு எதிராக எழுதப்பட்டிருக்கிறது, பிசாசு ஊழியக்காரங்களுக்கு எதிராக எழுதப்பட்டிருக்கிறதுன்னு பைபிள் குறை சொல்லுது. நீங்க பைபிளை வாசிக்க மாட்டீங்களா? பைபிளை தானே நீங்க வாசிங்க. பைபிளுக்கு உட்பட்டு நீங்கள் இருப்பதனால தானே நான் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது John Jebaraj தன்னை ஒரு கிறிஸ்தவன் என்று காண்பித்ததுனால தான் நாங்கள் வந்து வீடியோவில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாவிட்டி நாங்கள் எதற்காக வரப்போகிறோம்? அவன் கிறிஸ்தவனே இல்லை, ஒரு சினிமா பாட்டு பாடிட்டு இருக்காங்கன்னா அவங்க குறித்து பேச போவதில்லை. ஏனென்றால் வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க கடவுள் உன்னதமானவர், பரிசுத்தர். நான் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று வேதம் கூறுகிறது. ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிறவனே அவளோடு விபச்சாரம் பண்ணிட்டான் என்று வேதம் கூறுகிறது. அப்படிப்பட்ட பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிற தேவனை நாமத்தை வைத்துக்கொண்டு அவன் வருகிறது நிமித்தமாக தான் நாங்கள் இப்பொழுது கேள்வி கேட்கிறோம். அப்படி என்றால் John Jebaraj ஒரு கிறிஸ்தவனே கிடையாது. ஏனென்றால் இவர்கள் எல்லாரும் பரிசுத்த சீர்குலைச்சலை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஜான் ஜெபராஜிக்கு இப்பொழுது ஒரு பிள்ளையோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி அந்த பிள்ளையோட வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
மாஸ்டர்ஸ் படிக்கலான் இருந்தேன். அண்ட் I thought எடுத்தோடனே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி போய் படித்து ஒரு பர்பஸே இல்லாமல் போயிடும். நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னு சொல்லி I wanted to make a plan, work on the plan, and then I wanted to go for
வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த பிள்ளையோடு தான் உனக்கு வந்து கள்ள தொடர்பு என்று சமூக வலைதளத்தில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. உடனே இதை குறித்து நான் போன வீடியோ போட்ட உடனே ஒரு அம்மா வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிட்டிருக்காங்க. என்ன பதிவிட்டிருக்காங்கிறத நான் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் பாருங்க. எவ்வளவு துணிகரமாக கேவலமாக பதிவிட்டிருக்கிறார்கள் பாருங்க. இவர்கள் எப்படி கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும்? என்ன பதிவிட்டிருக்கிறார்கள் என்றால், அவனுக்கு அவன் மனைவி வந்து இணங்கலை, மனைவி மேலதான் தப்பு, அதனால அவன் இஷ்டம் போல அவனுக்கு வாழ்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு, அவன் அந்த பிள்ளையோட வாழ்வான், அதை கேட்க நீங்க யாரு, நீங்க யாரு, நீங்க யாரு அப்படின்னு அந்த அம்மா வந்து கேட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு சீர்கெட்டத்தனம், கேடுகெட்ட குடும்பம், கேடுகெட்டத்தனமாக அந்த அம்மா வந்து பேசி கொண்டிருக்கிறது கமெண்ட் செக்ஷன்ல வந்து. நீ கிறிஸ்தவன் இல்லைன்னு சொல்லிட்டு போயிரு, இந்த பேசுகிற அந்த அம்மாவும் ஒரு கிறிஸ்தவன் கிடையாது, ஜான் ஜெபராஜும் ஒரு கிறிஸ்தவன் கிடையாது, நீங்க போயிட்டீங்கன்னா நாங்க கேள்வி கேட்க மாட்டோம். நான் கிறிஸ்தவனா இருந்துகிட்டு அவன் மனைவியை தள்ளி விட்டுட்டு நான் வந்து காதலியோட போவேன், இதுதான் கடவுள் என்ற சொல்லினான்னு சொன்னா நீங்க என்ன காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கிறிஸ்து பரிசுத்தம் மற்றவர் என்று காண்பிக்கிறீர்கள், கிறிஸ்து பரிசுத்தம் இல்லாதவர் என்பதை காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள், கிறிஸ்துட்டே பரிசுத்தம் கிடையாது என்று நீங்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படின்னா நீங்க எவ்வளவு பெரிதான ஆக்கினை அடைவீர்கள் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆகையால் ஒன்று, நான் கிறிஸ்தவனே இல்லைன்னு சொல்லி இந்த அம்மாவும் சரி இந்த ஜான் ஜெபராஜும் சரி வெளியே போயிருங்க. இல்ல கிறிஸ்தவனாக நீர் இருந்தால் John Jebaraj அவன் மனைவியோடு இசைந்து வாழ வேண்டும். அதைத்தான் வேதம் வந்து கூறுகின்றது.
அப்படி அவனால் இசைந்து வாழ முடியவில்லை என்றால் அவன் கிறிஸ்தவன் இல்லை என்று வெளியே போகட்டும், நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம். ஏனென்றால் இவர்கள் மறைமுகமாக என்ன காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவர் இல்ல என்று இவர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு துணிகரமான பாவம் இது. ஒவ்வொருத்தரும் உடனே மனம் திரும்புங்கள் போல வாழ்வானா. இப்போ ஒருவேளை இந்த கமெண்ட் செக்ஷன்ல கேட்கிற அந்த அம்மாவை விட்டு புருஷன் வெளியே போயிருந்தானா இந்த அம்மா அப்படி வந்து சமூக வலைத்தளத்துல கமெண்ட் பண்ணுவாளா? அப்பனா அந்த ஒரு பெண்ணோட வலி, அதாவது John Jebaraj மனைவியோட வலி இந்த அம்மாவுக்கு தெரியுமா? அந்த வலி தெரியாம வந்துகிட்டு இஷ்டம் போல பேசுறது. இப்ப இந்த கமெண்ட் செக்ஷனை பார்த்து ஒருவேளை John Jebaraj மனைவி பார்த்தால் எவ்வளவு தூரத்துக்கு துன்பப்படுவார்கள், எவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்படுவார்கள். இப்போ இந்த கமெண்ட் பண்ண அந்த அம்மாவோட புருஷன் இதே மாதிரி வெளியே ஓடி போயிட்டானா அந்த அம்மா வந்து எப்படி பேசுவாளா? கேட்கிறேன். கிறிஸ்தவன் இல்லைன்னு சொல்லிட்டு போ, என்னன்னாலும் கமெண்ட் பண்ண நான் கேட்க மாட்டோம். நீ கிறிஸ்துவ ஹோலினஸ் இல்லைன்னு காமிக்கும் போது நாங்கள் வந்து கேட்போம், கேட்போம். அதைத்தான் நம்ம வாசிக்கும் பாருங்க, என்ன ஆகமத்துல பாருங்க. இங்க என்ன சம்பவம் நடக்கிறது என்றால், உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். அது பிலேயாமை பார்த்து, நீர் என்னை இப்பொழுது 3 தரம் அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செய்தேன் என்றது. இங்க வந்து என்ன நடக்கிறது என்றால், அந்த ராஜா பாலாக் ராஜா வந்து, அதாவது பிலேயாம் வந்து இஸ்ரேல் ஜனத்துக்கு எதிராக சென்று கொண்டிருக்கிறான். கடவுள் வந்து பிலேயாமிட்ட பேசுறாரு, நான் இஸ்ரேல் ஜனத்துக்கு ஆதரவாக இருக்கிறேன், நீ அகைன்ஸ்டாக, எனக்கு அகைன்ஸ்டாக செல்லாத என்று கூறுகிறார். இவனோ பாலாக் ராஜாவுடைய இதை கேட்டுக்கொண்டு அகைன்ஸ்டாக சென்று கொண்டிருக்கிறான். அந்த போகிற நேரத்தில் கழுதையின் வாயை கர்த்தர் திறக்கிறார். அவன் தான் அந்த கழுதையை கூட்டிக் கொண்டு போகிறான். அதுக்கு அடுத்த வாசனத்தை பாருங்க. நீர் என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீர் ஏறின கழுதை நான் அல்லவா? இப்படி உமக்கு எப்போதாகிலும் நான் செய்ததுண்டா என்றது. அதற்கு அவன் இல்லை என்றான். அடுத்த வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, நீ உன் கழுதையை இதனோடு 3 தரம் அடித்ததென்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாக இருக்கிறதுனால் நான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்தேன் சொல்லி, இங்க வந்து பிலேயாமுக்கு எதிராக கர்த்தர் கழுதையோட வாயை திறக்கிறார். கழுதை பேசுது. அதனால நாங்க பேசலனாலும் கழுதையே வந்து பேசுவோம் உங்ககிட்ட. அதனால இந்த கழுதை உடனே குறை சொல்லுதா? முட்டாத்தனமான செயல்பாடுகள் கேட்டுக்கிட்டுத்தனமாக பேசக்கூடாது. குறை சொல்லாத, குறை சொல்லாதன்னு. குறை சொல்லாதனா, குறை சொல்லாதனா எல்லாமே வாயை பொத்திக்கிட்டு இருந்தனா அப்படி வேதம் சொல்லுதா? அது பாவம். குறை சொல்றதுன்னா என்னன்னா, மற்றவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு அகைன்ஸ்டாக பேசுறவங்களுக்கு நம்ம தெரியாம ஒரு 2 பேர் பேசுறதுதான் குறை. இப்ப சமூக வலைத்தளத்தில் வந்து பேசுறது எல்லாரும் பார்க்கிறார்கள், இது வந்து குறையே கிடையாது. அதை முதலாவது புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு ஞானம் இல்லாம வந்து தயவுக்கு வந்து சமூக வலைத்தளத்திலையும் வந்து பேசாதீங்க, கமெண்ட் செக்ஷன்ல வந்து பதிவிடாதீங்க. John Jebaraj ஒரு கிறிஸ்தவனே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், இப்ப நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அப்படிதானே?
இப்போ ஒருவேளை நீங்களும் ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, இப்போ நான் யாரால் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்? எனக்கு முதல்ல ஒருத்தர் சுவிசேஷம் சொன்னார். அவர் எனக்கு சுவிசேஷம் யாருன்னே தெரியாது, அவர் எங்கே போனாருன்னு தெரியாது, அவர் எப்படி இப்போ எப்படி வாழ்றாருன்னு எனக்கு தெரியாது. அப்படின்னா நான் வந்து இந்த நபர் மூலமாக தான் நான் ரட்சிக்கப்பட்டேன்னு நான் சொல்ல முடியாது. அப்புறம் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது யார் என்றால், நான் வந்து கடவுள் மூலமாக ரட்சிக்கப்பட்டேன். வரிகள் மூலமாகவும் கூட நானும் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லலாம். வேற விதமான பாடல்கள், இப்போ பாமாலை, கீர்த்தனைகள், நிறைய பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்கள் வரிகள் மூலமாக நான் ரட்சிக்கப்பட்டேன்னு வச்சுக்கிடுவோம். பாமாலை என்னை ரட்சித்தது, கீர்த்தனை என்னை ரட்சித்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படின்னா நான் ரட்சிக்கப்பட்டதுக்கு மேஜரான காரணம் யார் என்றால் கிறிஸ்து தான். இல்லை அந்த மோகன் சிலாசரஸ் மீட்டிங் போனேன், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், மோகன் சிலாசரஸ் அங்கே போனதுனால நான் ரட்சிக்கப்பட்டேன், மோகன் சிலாசரஸ் தான் மோகன் சிலாசரஸ்னால் ரட்சிக்கப்பட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் மோகன் சிலாசரஸ் தான் ரட்சித்தாருன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அது தவறானது. மோகன் சிலாசரஸோ இல்லை இந்த பாடல்களோ இல்லை எதுவுமே வந்து உங்களுடைய ரட்சிப்புக்கு காரணம் கிடையாது. உங்களுடைய ரட்சிப்புக்கு மேஜரான காரணம் யார் என்றால் இயேசு கிறிஸ்து தான். அதனால இயேசு கிறிஸ்துவோடைய புகழையும் துதியையும் கனத்தையும் மகிமையும் பறைசாற்றுவதற்கு தான் நம்ம அவர்கள் ரட்சிருக்காரே தவிர இந்த மனுஷங்களையும் இவங்களையும் மகிமைப்படுத்துவதற்காக கடவுள் உங்களை ரட்சிக்கவில்லை. அதனால் நான் யாரால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்றால் அதற்கு மூல எல்லா மேஜர் காரணம் இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவினால் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று ஒருத்தன் சொல்லுகிறவன் தான் உண்மையான இயேசு கிறிஸ்துனுடைய பிள்ளை. ஆமேன்.